இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். திருக்குறள் இவ்வாறு சொல்கிறது. திருக்குறள் 215. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்று. ஒரு மனிதன் பெருமையோடு வாழறானா இல்லை துன்பத்திற்கு கஷ்டத்துக்கு உள்ளாகிறானோ எதுவோ அது அவனவன் செய்த வினையை பொறுத்தது, அவனவன் தேர்ந்து கொண்ட வினையை பொறுத்தது என்று திருக்குறள் சொல்கிறது. சகோதரர்களே, நாம் எதனை தேர்ந்து கொள்கிறோமோ அதனால் வரும் நன்மையோ தீமையோ நாம் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுதான் பெரிய சொன்னாங்க இல்லையா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதோ கெட்டதோ யாரும் ஒண்ணு கொடுக்க வேண்டாம், நீ எப்படி பயணிக்கிறையோ அது அதை கொண்டு வந்து சேர்க்கும். சொல்லுவாங்க இல்லையா, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. உன் எண்ணம் மனசு எதை தேர்ந்து கொள்கிறதோ அதுதான் நீ மாறுவ நீ. சகோதரர்களே, நம் தவ காலத்தில் நுழைஞ்சிருக்கிறோம். இந்த 40 நாட்கள் ஆண்டோட இரக்கத்தின் காலம். இந்த காலத்தில் நாம் எப்படி வாழ்கிறோமோ, நாம் எதை தேர்ந்து எந்த வழியை தேர்ந்து கொள்கிறோமோ அதனுடைய பலனை நாம் அனுபவிப்போம். நீ நல்லா தேர்ந்தெடுத்து அந்த பாதையில போறியா, நல்லதை அனுபவிப்ப. இல்லை நான் தீய வழியெல்லாம் போவேன், தீய அனுபவிப்பேன். நாம் சகோதரர்களே, நம்முடைய ஆண்டவர் இந்த நன்மைக்கும் தீமைக்கும் நம்மையே பொறுப்பாளி ஆக்குகிறார். இந்த முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். மோசே வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் தரும் செய்தி. இஸ்ரேல் மக்களே, உங்கள் முன்பாக நல்லதையும் வைக்கிற, கெட்டதையும் வைக்கிறேன், வாழ்வையும் வைக்கிறேன், சாவையும் வைக்கிறேன், இருளும் வைக்கிறேன், ஒளியையும் வைக்கிறேன். நீங்கள் ஒளியை தேர்ந்து கொண்டால் அந்த ஒளியின் பலனை அனுபவிப்பீங்க. இருட்டுக்கு போனீங்கன்னா ஒளி உங்ககிட்ட இருக்காது. வாழ வைக்கிற, சாவ வைக்கிறேன். உங்களுக்கு வாழ்வு தேவையா? நீங்கள் வாழ்வாங்க வாழ்வீர்கள். இல்லை நான் சாவதான் போறேன்னா ஆனால் தடுக்க போவது கிடையாது. சகோதரர்களே, ஒருவருடைய செயல்களே அவர்களுக்கு உயர்வை தாழ்வையும் கொடுக்கும். சரிங்களா? திருப்பாடல் சொல்லுகிறது, உன்னுடைய செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவருடைய வழிகாட்டுவார்னு சொல்லுது. நம்முடைய வாழ்க்கை என்னவோ, நம்முடைய தேவை என்னவோ, நம்முடைய பாதை எதுவோ அதை ஆண்டவர் அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். என் வாழ்க்கை உங்கள்கிட்ட கொடுக்குறேன்ப்பா, நீங்க வழிநடத்துங்க என்று நம்முடைய பாதையை நன்மையானவருக்கு அதிபதியான ஆண்டவரத்தில் ஒப்படைக்கிற பொழுது நம் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். தூய பவுல் இவ்வாறு சொல்லுவார், ரோமையர் திருமுகத்தில் 2:6 இவ்வாறு சொல்லுவார், ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப ஆண்டவர் கைமாறு செய்கிறார். வாசிச்சு பாருங்க, இந்த திருப்பாடல பாருங்க. நற்பேர் பெற்றவர் யார்? அவர் பொல்லாத பக்கம் போகவே மாட்டார், தீய வழி பக்கம் போகவே மாட்டார், பாவிகள் வழி பக்கம் நிற்கவே மாட்டார். மாறாக அவர் ஆண்டவருடைய சட்டத்திலே மகிழ்ச்சியை காண்பார். அப்படி இருக்கிறவர் எப்படி இருப்பாரா? நீரோடை பக்கம் நடப்பட்ட மரம் போல செழிச்சிருப்பார். சகோதரர்களே, கடவுள் நம்மை கட்டாயப்படுத்துவது கிடையாது. நம்முடைய சாய்ஸ் கொடுத்துட்றாரு. நினைச்சு பாருங்களேன் சகோதரர்களே, என்னுடைய வழி கஷ்டமான பாதை தான்ப்பா ஆனா சொல்றாரு இங்க. ஆனா எதையும் மறைக்கல. என்னுடைய பாதை சிலுவை தூக்கி சுமக்கிற பாதை தான், கஷ்டமான பாதை தான். விருப்பம் தான் வாங்க. என் வழி இடுக்கமான வழிதான், நான் மறைக்கல. ஆனால் அந்த இடுக்கமான வழியில் நீ பயணிக்க நான் கொண்டிருப்பேன். அவனுடைய உறுதிமொழி இது. தவக்காலம் ஆண்டவருடைய இரக்கத்தினுடைய காலம். இந்த தவக்காலத்தில் பயணிப்பது நமக்கு, அதாவது கடவுளுடைய பாதை சற்று கடினமான பாதை தான். ஆனால் அந்த கடினத்தில் ஆண்டவருடைய கரம் நம்ம கூட இருக்கும். சகோதரர்களே, தவக்காலத்திலே ஆண்டவருடைய பாதையை தேர்ந்தெடுத்தால் நமக்கு வாழ்வு நிச்சயம். மாறாக நமக்கு இருட்டு தான் வேணும்னு போகணும்னு வச்சுக்கிறேன், வாழ்க்கையில ஒளி இருக்காது. சகோதரர்களே, கடினமாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாதை சிலுவை தூக்கி கொண்டு செல்கின்ற பாதையாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாதையை தேர்ந்தெடுப்போம். ஆண்டவருடைய அருட்கரம், அவருடைய வலிமை, வல்லமை, மாட்சிமை அனைத்தும் நம்மை தாங்கி காப்பாற்றும். சந்திப்போம்.